இது ராத்திரி நடுநிசி நேரம். எகிப்தின் அரசன் பாதுகாப்பு அரண்மனையிலிருந்து ரொம்ப தூரம் அடர்ந்த காட்டுக்குள்ள கருப்பு முகமூடிய அணிஞ்சு யாரோ போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு காலடியும் அந்த காட்டுல இருந்த ஒரு குகையை நோக்கி போய்கிட்டு இருந்தது. அவங்கள பத்தி எல்லாம் அறிஞ்ச ஒரே ஒரு சேவகன் இருந்தான். அவன் அரண்மனையில இருந்து அவங்கள பின்தொடர்ந்துகிட்டே வந்து அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தான். அந்த குகைக்குள்ள அவங்க ஒரு சிலைக்கு முன்னாடி போய் நின்னாங்க. ஏய் சைத்தான்களுக்கெல்லாம் தெய்வமே, நான் தான் கிளியோபாட்ரா. உங்க முன்னாடி கை கூப்பி நின்னுட்டு இருக்கேன். எனக்கு இரண்டு ஆசைகள் இருக்கு. முதல் ஆசை, மொத்த எகிப்திலையும் நான் ராஜ்யம் பண்ணணும். அப்புறம் ரெண்டாவது, எப்பவோ இந்த எகிப்தோட ஒரு அழகு தேவதையா நான் இருக்கணும். இப்ப எனக்கு சொல்லுங்க, அதாவது என்னுடைய இந்த ஆசைகள் எப்படி நிறைவேறும்?
கிளியோபாட்ரா, நீ எல்லா திங்கட்கிழமை ராத்திரிகள்லையும் ஒரு இளைஞனை பலி கொடுத்தே ஆகணும். அப்புறம் அவனோட ரத்தத்தை குடிக்கணும். அப்புறம் முதல் பலியை நீ இந்த இடத்துல தான் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
அப்பதான் பின்னாடி இருந்து அந்த சேவகன் சொன்னா, இது வரைக்கும் மறைஞ்சிருந்து எல்லா விஷயத்தையும் கேட்டவன் அவன்தான்.
ராஜகுமாரி கிளியோபாட்ரா, நான் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டேன். நீங்க நினைக்கிற காரியத்தை நான் நிறைவேற விடவே மாட்டேன்.
முதல் பலி வந்துடுச்சு. அவங்க அந்த சேவகன் மேல பாஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த சேவகனோட ரத்தம் குகைக்கு வெளியில ஆறு மாதிரி வந்தது. அப்புறம் நாலாபுறமும் அமைதி நிலவிடுச்சு. எகிப்தோட அண்டைய நாட்டின் ஒரு பெரிய மகான் ராஜா புலிஸ்டோ தன்னோட அறையில படுத்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரோட அறையில நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு.
என்னது இது? பூகம்பம் வருதா என்ன? சிப்பாய்களே!
திடீர்னு நிலநடுக்கம் நின்னு போச்சு. அப்புறம் எல்லாமே அமைதியாயிடுச்சு. அவரு அது என்னன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்பவும் மெல்லமா அந்த அறையோட கதவுகள் திறந்தது. எதிர்க்க ஒரு அழகான உடல்வாகு கொண்ட ஒரு பெண் அந்த அறைக்குள்ள வந்து சேர்ந்தா. அவளோட முகத்துல முகமுடி போட்டிருந்தது. ஆனா அவளுடைய அழகான அந்த சிவந்த உடல் அவ அணிஞ்சிருந்த ஆடைகளால மின்ன ஆரம்பிச்சது.
யார் நீ? அப்புறம் என்னோட அறைக்குள்ள நீ எப்படி வந்த?
எகிப்தோட இந்த அழகான ராஜகுமாரிய பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவங்க பேரு கிளியோபாட்ரா. எல்லாரும் சொல்லுவாங்க அவங்க சொர்க்கத்தில் இருக்கிற தேவதைகள் மாதிரி அழகானவங்க.
அப்ப இப்ப பாரு, எகிப்தோட ரொம்ப அழகான அந்த பெண் உன் முன்னாடி தான் நின்னுட்டு இருக்கா. அவ ஒரே நிமிஷத்துல தன்னோட முகத்துல இருந்த அந்த முகமூடியை எடுத்தா. அவளுடைய அந்த அழகை பார்த்து அவர் அப்படியே அதிர்ந்து போயிட்டாரு.
பேரழகி.
அவரு அவளுடைய அழகுல தன்னையே மறந்துட்டாரு. அவளுடைய அந்த பார்வை மயக்கத்துல அவகிட்ட கேட்டாரு,
நீங்க எதுக்காக என்ன பார்க்க வந்தீங்க? உங்களை பார்க்கறதுக்காக உலகத்துல தூரங்கள்ல இருக்கிற ராஜகுமாரர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க.
கிளியோபாட்ரா அவரை இறுக்கமா கட்டி அணைச்சுக்கிட்டா. நீங்க எனக்காக ஒரே ஒரு வேலை தான் செய்யணும். என்னோட விருப்பம் என்னன்னா, நீங்க சேட்டிய போருக்கு அழைப்பு விடுக்கணும். அவரோட கதையை நீங்க முடிக்கணும். இப்போ என்னுடைய ஒரே ஆசை நான் ராணி ஆகணும்னு தான். அப்புறம் அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நீங்க சேட்டியோட கதையை மட்டும் முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா எகிப்தோட புது ராஜாவா நீங்க ஆவீங்க. அப்புறம் ராஜாவானதுக்கு அப்புறம் நான் உங்களை கல்யாணம் பண்ணி எகிப்தோட புது ராணியா ஆயிடுவேன். அப்புறம் இந்த எகிப்து முழுவதும் நம்மளோட ராஜ்யம்தான் நடக்கும். கிளியோபாட்ரா அன்னைக்கு இரவு அவரோடையே கழிச்சா. அப்புறம் காலையில அவர் முழிக்கிறதுக்கு முன்னாடியே அவ அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டா. இப்ப அவரு கிளியோபாட்ராவோட மோக மாயத்துல நிறைஞ்சிருந்தாரு. அவர் திடீர்னு எகிப்துல போர்னு அறிக்கை விட்டாரு. அப்புறம் ரெண்டு ராஜ்யத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்துல சேட்டி இறந்துட்டாரு. அப்புறம் பொலிஸ்டோ வெற்றி அடைஞ்சிட்டாரு. நிறைஞ்ச தர்பார்ல இப்ப அவரு அரியணையில அமர்ந்திருந்தாரு. அவருக்கு முன்னாடியே கிளியோபாட்ரா அப்புறம் அவளுடைய சகோதரன் பேட்டுலேமி கைதிகளா நின்னுட்டு இருந்தாங்க.
இன்னையிலிருந்து மிஸ்ரோட புதிய ராஜா நான் தான். நான் இந்த நாட்டை ஜெயிச்சிட்டேன். அந்த சிட்டியோட பையன் பெட்டோலேமி இனிமே எப்பவும் இந்த நாட்டோட சிறையில தான் இருக்க போறான். அப்புறம் இந்த கிளியோபேட்ரா என்னோட முதல் ராணியா இருக்க போறா.
இதை கேட்டதும் கிளியோபாட்ராவோட முகம் மலர்ந்தது. கடைசியில அந்த இரவும் இப்ப வந்துடுச்சு. பிலிஸ்டோ இந்த இரவுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாரு. கிளியோபாட்ரா நல்ல அலங்காரத்தோட கட்டில்ல அமர்ந்திருந்தா. பிலிஸ்டோ அந்த அறைக்குள்ள நுழைஞ்சதுமே அவர் கிளியோபாட்ராவை பார்த்து அவர் மனசு துள்ள ஆரம்பிச்சது.
என் உயிரே, எதுக்காக இவ்வளோ அமைதியா உட்காந்துருக்க? நீ இப்போ மிஸ்ரோட ராணி ஆயிட்ட. நான் உன்னோட முழு ஆசையையும் நிறைவேற்றிட்டேன்.
இத கேட்டதுமே கிளியோபாட்ரா உரத்த சத்தத்தோட பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சா. அப்புறம் இப்போ உங்களுக்கு பரிசு கொடுக்க வேண்டிய நேரமும் வந்துடுச்சு. கிளியோபாட்ராவோட கண்கள் செவந்த நிறத்துல மாறிடுச்சு. அவ புலிஸ்டோ மேல பாஞ்சா. அப்புறம் அவரோட நெஞ்சில போய் உக்காந்தா. என்னால என் கையால எங்க அப்பாவை கொல்ல முடியாது. அதனால நான் உன்னை என் அழகுல மயங்க வச்சு அவருடைய கதையை முடிக்கிறதுக்கு உன்னை நான் தூண்டி விட்டேன். இப்போ நீ செய்ய வேண்டிய காரியம் முடிஞ்சு போச்சு. ஆனாலும் நான் உனக்கு கொடுத்த வாக்கு இருக்கே, அதை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். இன்னைக்கு இரவு நான் உனக்கு மட்டுமே சொந்தம். இப்படி சொன்ன உடனே அந்த அறையில இருந்த விளக்கெல்லாம் அணைஞ்சிடுச்சு.
காலையில வரைக்கும் பிலிஸ்டோட குரல் அந்த அரண்மனையில எதிரொலிச்சுது. காவலாளிங்க அந்த அறையை நோக்கி ரொம்ப வேகமா ஓடினாங்க. அப்பதான் பிலிஸ்டோட வெட்டப்பட்ட சிரம் அறையை விட்டு வெளியில வந்து விழுந்தது. இந்த துஷ்ட ராஜா என் அப்பாவை கொன்னு என்னோட சகோதரனை சிறைச்சாலைக்குள்ள அடைச்சிட்டான். அது மட்டும் இல்லாம என்ன தன்னோட ராணியாக்கி என் மேலையும் தன்னோட அதிகாரத்தை காட்டினான் அவன். ஆனா நான் அந்த குற்றத்துக்கெல்லாம் இவனை நான் பழி வாங்கிட்டேன். இவனோட பிணத்தை ராஜ்யத்தோட மத்தியில தொங்க விடுங்க. அப்புறம் என்னுடைய சகோதரனை விடுதலை செஞ்சிடுங்க. இப்போ கிளியோபாட்ராவும் அவளுடைய சகோதரனும் சிம்மாசனத்துல உட்கார்ந்தாங்க. கிளியோபாட்ரா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஆனா ராணி ஆனதுக்கு அப்புறம் இப்ப தர்பார்ல உள்ளவங்களோட பார்வையில அவ இருந்தா. அவ ஒவ்வொரு திங்கக்கிழமை இரவும் அரண்மனையை விட்டு வெளியே வருவா. தன்னுடைய பலியை வாங்கிட்டு அவ திரும்பி வந்துருவா. ஆனா அவளுடைய சகோதரன் பேட்டுலேமி அவளை கண்காணிக்க ஆரம்பிச்சாரு. அவர் இத பத்தி தன்னோட தர்ம குரு கிட்ட தனிமையில பேசினாரு.
தர்மகுரு, கிளியோபாட்ரா எல்லா திங்கக்கிழமைகள்லையும் அரண்மனையை விட்டு வெளியே போயிட்டு இருக்கா. அப்புறம் நடுராத்திரி தான் திரும்பி வரா. அதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்றதை நீங்க தான் எனக்கு சொல்லணும். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. தேவர்களால் மட்டும்தான் எல்லா ரகசியத்தையும் நமக்கு முன்னாடி கொண்டு வர முடியும்.
மறுவாரம் திங்கக்கிழமை சாயந்தரம் கிளியோபாட்ரா பூங்காவில நடந்துகிட்டு இருந்தா. அப்பதான் சேனாதிபதி மாண்டேஸ் அவளுக்கு முன்னாடி வந்து நின்னாரு.
மிஸ்ரோட ரொம்ப அழகான மகாராணிக்கு என்னோட வணக்கங்கள்.
சொல்லு, என்ன சொல்ல வந்த?
சொல்றத தப்பா நினைச்சுக்காதீங்க மகாராணி, நான் உங்களை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்.
இதை கேட்டதும் முதல்ல கிளியோபாட்ரா அவனை கோபத்தோட பார்த்தா. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே அவ என்ன சொன்னான்னா, பார்க்கலாம் நீங்க என்னோட காதலுக்கு தகுதியானவரா இல்லையான்னு. இன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நீங்க என் கூட வர வேண்டி இருக்கும், அதுவும் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம. இதை கேட்டதும் சேனாதிபதி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் இரவுக்காக அவர் காத்துக்கிட்டு இருந்தாரு. பாதி ராத்திரி ஆனதும் கிளியோபாட்ரா அரண்மனையை விட்டு வெளியே வந்தா. அதுக்கு முன்னாடியே சேனாதிபதி மாண்டஸ் அவளுக்காக வெளியில காத்துட்டு இருந்தாரு. கிளியோபாட்ரா அவரை சிரிச்ச முகத்தோட பார்த்தா. சரி, இப்போ நீங்க உங்க கண்களை மூடிக்கோங்க. கிளியோபாட்ரா தான் மறைச்சு வச்சிருந்த ஒரு கருப்பு துணியை கையில எடுத்தா. அவரோட கண்கள்ல அதை கட்டினா. அப்புறம் அவரோட கையை பிடிச்சு அவரை குகைக்குள்ள கூட்டிட்டு போனா. அவரை அவ தன் தெய்வத்தோட சிலைக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினா. அப்புறம் அந்த சிலைக்கிட்ட இருந்த அந்த கத்தியை எடுத்தா. இப்ப நீ உன்னோட கண்களை திறக்கலாம். இத கேட்டதும் சேனாதிபதி தன்னோட கண்கள்ல இருந்த பட்டியை எடுத்தாரு. அவர் தன்னோட கண்களை திறந்த உடனே அவருக்கு பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. எகிப்தோட ரொம்ப அழகான ஒரு பொண்ணு இந்த சமயத்துல உலகத்துல ஒரு பயங்கரமான ராட்சசி உருவத்துல இருந்தா.
நானும் உன்னை ரொம்பவே விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்படி சொல்லிட்டு அவ ஒவ்வொரு முறையா சேனாதிபதியோட ஒவ்வொரு கண்கள்லயும் குத்தி அவருடைய ரெண்டு கண்களையும் குத்தி எடுத்தா. அவரோட ரெண்டு கண்கள்ல இருந்து ரத்தம் கொட்டிக்கிட்டு இருந்தது. இப்ப அந்த கருப்பு சிலையோட கண்கள் மின்ன ஆரம்பிச்சது. என்னுடைய சார்பா கடைசி பலிய ஏத்துக்கோ என்னுடைய அன்பு தெய்வமே. அவ சேனாதிபதியோட கழுத்தை வெட்டதா இருந்தா. அப்பன்னு பார்த்து அவளோட சகோதரன் பெட்டோலேமி தர்மகுரு சில காவலாளிகளோட அங்க வந்து சேர்ந்தாரு. காவலாளிங்க அவளை சூழ்ந்து பிடிச்சாங்க. பிணப்பெட்டியில போட்டு அடைச்சாங்க. என்ன வெளியே எடுங்க, என்ன வெளியே எடுங்க, என்ன விட்டுடுங்க. ஆ!
இதை சீக்கிரமாவே இங்கிருந்து எடுத்துட்டு போங்க.
அவருடைய உத்தரவை கேட்டு காவலாளிங்க அந்த பிணப்பெட்டியை தூக்கினாங்க. அவளை வெளியில கொண்டு போக ஆரம்பிச்ச போது அவங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்வு ஏற்பட்டது. அவங்களால வெளியே போக முடியல.
இதை நம்மளால வெளியே எடுத்துட்டு போக முடியாது. இவ அவளோட கடைசி பலியை கொடுக்கிற வரைக்கும் இவளால இந்த இடத்த விட்டு வெளியே போக முடியாது. அதனால தான் காலதேவன் நம்மளை தடை பண்ணிட்டு இருக்காரு. அதனால இவளை இந்த இடத்துல விட்டுட்டு போறது தான் நல்லது.
இத கேட்டதும் பெட்டோலேமி அவளை அதே குகையில விட்டுட்டாரு. இப்போ பெட்டோலேமி தனி ஆளா எகிப்தை ஆள ஆரம்பிச்சாரு. அப்புறம் கிளியோபாட்ரா அந்த குகையிலேயே அதே பிணப்பட்டியில கைதாகி இருந்தா. வருஷம் 2023. சில இந்தியன் டூரிஸ்ட் எகிப்தை சுத்தி பார்க்கறதுக்காக அங்க வந்தாங்க. அவங்க காட்டுல கேம்பெயின் பண்றதுக்காக வந்திருந்தாங்க. இப்ப அவங்க கேம்பெயின் பண்றதுக்காக ஒரு நல்ல இடமா தேடிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க அந்த குகைய பார்த்தாங்க. 4 பேரும் அந்த குகைக்குள்ள நுழைஞ்சாங்க. அப்பதான் அந்த 4 பேரோட கதறல் சத்தமும் குகைக்கு வெளியில கேட்டது. இந்த கதை ஒரு ஹாஸ்டல் சேர்ந்த கதை. ஒரு ரூம்ல 3 பொண்ணுங்க இருந்தாங்க. ஜெயா, ரேஷ்மா, அப்புறம் பாயல். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆத்மா பேய் எல்லாம் இருக்குன்ற நம்பிக்கை இல்ல ரேஷ்மா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்படியா? இது வரைக்கும் உனக்கு ஏன் எந்த ஒரு பேயும் கிடைக்கல? யாருக்கு தெரியும்? ஆனா பேய்ங்களை பாக்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆசை. அப்போ ஒரு வேலை பண்ணு, நீ இன்டர்நெட்ல சர்ச் பண்ணு. எது ரொம்ப ஈஸியான மெத்தடா தெரியுதோ அதை ட்ரை பண்ணு. சரி, இதோ இப்பவே பாக்குறேன். ரேஷ்மா தன்னோட லேப்டாப்பை ஓபன் பண்ணா. அப்புறம் பேய்களை வரவழைக்கிற வழிமுறைகளை தேடினா. அவ ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவ பிளடி மேரிய பத்தி படிச்சா.
கிடைச்சிருச்சு. என்ன? பிளடி மேரிய கூப்பிடுறது ரொம்ப ஈஸி. ராத்திரி 12 மணிக்கு கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு மெழுகுவத்தியை ஏத்தி வச்சுக்கிட்டு 3 முறை பிளடி மேரின்னு கூப்பிடணும். அவ்வளவுதானா? அப்புறம் கெஸ் what, ஒருவேளை பிளடி மேரி வந்துடுச்சுன்னா அதுகிட்ட நாம என்ன வேணாலும் கேட்கலாம். அதால நம்மளோட ஃபியூச்சரை பத்தி கூட சொல்ல முடியும். எவ்வளவு நல்லா இருக்கும்ல. நான் அதுகிட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுப்பேன். நீ இதெல்லாம் நம்புறியா? இதெல்லாம் உண்மையா இருக்குமா என்ன? உண்மையோ இல்லையோ எதுக்கும் ட்ரை பண்ணி தான் பாப்போமே. ஒருவேளை பிளடி மேரி வந்துட்டா நல்லது தானே? ஆ, அதையும் பாப்போம். ஆனா எங்களுக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. பிளடி மேரிலாம் எதுவும் கிடையாது. I will prove you wrong. அன்னைக்கு ராத்திரி ரேஷ்மா 12 மணி ஆகிறதுக்காக காத்துட்டு இருந்தா. 12 மணி ஆகிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி அவ வாஷ்ரூம்க்கு போனா. அங்க அவ மெழுகுவத்தி ஏத்தினா. கரெக்டா கடிகாரத்துல 12 மணி ஆனதும் Bloody Mary, Bloody Mary, Bloody Mary. Reshma 3 தடவை கூப்பிட்டா. அப்புறம் வேகமா ஒரு காத்து வீசுச்சு. ரேஷ்மாவோட மெழுகுவர்த்தி அணைஞ்சு போச்சு. என்னப்பா இது? இது வேலை செய்யற மாதிரியே தெரியல. என்னோட கேண்டலே அணைஞ்சு போச்சு. நாளைக்கு இன்டர்நெட்ல வேற ஏதாவது இருக்கான்னு தேடுறேன் பிளடி மேரிய கூப்பிடுறதுக்கு. ரேஷ்மா தன்னோட பெட்ல போய் தூங்கிட்டா. பாயலும் ஜெயாவும் முன்னாடியே தூங்கிட்டாங்க. ராத்திரி அறையில கெட்ட துர்நாற்றம் வீசுச்சு. அந்த துர்நாற்றத்தினால ஜெயா எழுந்தா. அப்புறம் அவ பாயலையும் எழுப்பினா. அவங்க ரெண்டு பேரும் இங்கேயும் அங்கேயும் ஸ்மெல் பண்ணாங்க. அந்த துர்நாற்றம் ரேஷ்மாவோட படுக்கையில இருந்து வந்தது. ரேஷ்மா, ரேஷ்மா, என்ன ஆச்சு? உன் மேல ஒரு ஸ்மெல் வருது. அதுவும் ரொம்ப மோசமா இருக்கு. என்ன என்னென்னமோ வளர்ற? ரேஷ்மா தன்னோட ட்ரெஸ்ஸை ஸ்மெல் பண்ணி பார்த்தா. அவளுக்கும் கெட்டு போன மாமிசத்தோட ஸ்மெல் வந்தது. சீ, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். இவ்வளோ கெட்ட வாடை எங்கேருந்து வீசுதுன்னு தெரியலையே. நல்லா சோப்ப தேய்ச்சி குளி. ஆ. ரேஷ்மா பாதி ராத்திரியில குளிக்க போனா. ரேஷ்மா அங்கிருந்து போனதுமே அறையில வீசின துர்நாற்றம் போயிடுச்சு. நல்லதா போச்சு, அந்த துர்நாற்றம் போயிடுச்சு. ஆனா அவ உடம்புல இருந்து எதுக்காக துர்நாற்றம் வீசணும்? அது எப்படி எனக்கு தெரியும்? அவ வருவாள்ல, அவகிட்டே கேட்டுப்போம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரேஷ்மா குளிச்சுட்டு வந்தா.
இந்த கெட்ட துர்நாற்றம் எங்கேருந்து வந்துச்சு ரேஷ்மா? அதான் தெரியல. நான் தூங்கும்போது அந்த மாதிரி துர்நாற்றம்லாம் ஏற்படலையே. ஆனா எப்படி இந்த கெட்ட துர்நாற்றம் திடீர்னு வந்துச்சு? சரி போகட்டும் விடு, எனக்கு ரொம்ப தூக்கமா வருது. நீங்களும் போய் தூங்குங்க. சரிப்பா. அதுக்கப்புறம் ரேஷ்மா தன்னோட பெட்ல போய் படுத்துட்டா. அன்னைக்கு ராத்திரி அந்த அறையில இன்னும் வேற யாரோ இருந்தாங்க. பிளடி மேரி. மறுநாள் காலையில ரேஷ்மா எழுந்தப்ப அவளுக்கு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சது. அட ரேஷ்மா, உன்னோட பிளடி மேரி என்ன ஆனா? இந்த பிளடி மேரியும் போய் போல இருக்கு, மத்த இன்டர்நெட் ஃப்ராட்ஸ் மாதிரி. எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே, இந்த பேய் அது இதுன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லப்பா, பேய்ங்கெல்லாம் இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை பிளடி மேரி ஃப்ராடா இருக்கலாம். ரேஷ்மா அந்த வார்த்தையை சொன்னதுமே அறையில இருந்த எல்லா கண்ணாடி ஜன்னலும் விரிசல் விட்டுது. அப்புறம் ஒரே நேரத்துல எல்லா கண்ணாடியும் உடைஞ்சு விழுந்தது. அவங்க 3 பேரும் ரொம்ப பயந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாமே அமைதியாச்சு. அப்புறம் 3 பேரும் அவங்கவுங்க கிளாஸஸ்க்கு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரேஷ்மா கிளாஸை விட்டுட்டு ரூமுக்கு திரும்பி வந்துட்டா. இங்க ரேஷ்மா பெட்ல தனியா உட்கார்ந்திருந்தா. ஏதோ கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. ரேஷ்மாவோட கண்கள் செவந்திருந்தது. அவளோட தலைமுடியெல்லாம் களைஞ்சு போச்சு. அவ கோவத்துல உக்காந்திருந்தா. பாயலும் ஜெயாவும் திரும்பி வந்தப்ப அப்ப ரேஷ்மா ரூம்ல இல்ல. அப்புறம் அந்த அறை முழுக்க எல்லாமே செதறி இருந்தது. இதை யார் செஞ்சது? எனக்கு என்ன தெரியும்? அவங்க ரேஷ்மாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ரேஷ்மா வந்தா. ரேஷ்மா ரொம்ப கோவத்துல இருந்தா. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அவளை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இத செஞ்சது நீதானா? இல்லையே. உன்னை தவிர இந்த அறையில வேற யார் இருந்தா? அவ இருந்தா. அது யாரு? ரேஷ்மா கதவை கிட்ட கைய காட்டினா. அவதான் இருந்தா. இவன் நான் அவ அவன்னு சொல்லிட்டு இருக்கா. பேர் என்னன்னு சொல்லு, அங்க யாருமே இல்லையே. பிளடி மேரி. ஏய், என்ன உளர்ற நீ? எந்த பிளடி மேரியும் கிடையாது. எங்களை என்ன முட்டாள்னு நினைச்சுக்கிட்டியா? அங்க பாரு, அங்க நிக்கிறா. உனக்கு தெரியலையா? ரேஷ்மாவை தவிர வேற யாரு கண்ணுக்கும் பிளடி மேரி தெரியவே இல்ல. அங்க யாருமே இல்லையே. ரேஷ்மா, அங்க யாருமே இல்ல. இந்த பொண்ணுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு, விடு அவள. நாம 2 பேரும் இந்த ரூமை சரி பண்ணலாம் வா.
பாயலும் ஜெயாவும் அந்த ரூமை சரி பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரேஷ்மா சொன்னதை கொஞ்சம் கூட நம்பவே இல்லை. ஆனா ரேஷ்மாவோட நடவடிக்கை ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. ரேஷ்மா பயந்து போயிருந்தா. ஜெயாவும் பாயலும் ரெண்டு பேரும் ரேஷ்மாவை இக்னோர் பண்ணாங்க. இவ ஏன் இந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்றா? அந்த மகாராணிக்கு என்ன ஆச்சுன்னு தான் தெரியல. விடு, கொஞ்ச நேரத்துல அவளே சரியாயிடுவா. அப்ப ராத்திரி 8 மணி ஆச்சு. ஜெயாவுக்கும் பாயலுக்கும் மூவி பார்க்கணும்னு ஆசை. வா ரேஷ்மா, நாம மூவி பார்ப்போம். உனக்கு பிடிச்ச மூவியை டவுன்லோட் பண்ணிருக்கோம். வேண்டாம், எனக்கு படம் பார்க்க வேண்டாம். பார்க்க வேண்டாம்னா பார்க்காத, அதுக்கு ஏன் இப்படி கத்துற? ஜெயாவும் பாயலும் ரெண்டு பேரும் மூவி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்க ரேஷ்மா தனியா உட்காந்து புலம்பிட்டு இருந்தா. அப்புறம் அந்த செவத்து பக்கமே அவ பார்த்துக்கிட்டு இருந்தா. ஜெயாவும் பாயலும் ரேஷ்மாவை கவனிக்கவே இல்லை. பிளடி மேரி ரேஷ்மாவை முழுமையா அவ பக்கம் அவ வசப்படுத்தி வச்சிட்டா. ராத்திரி ஆயிடுச்சு. ஜெயாவும் பாயலும் தூங்கிட்டாங்க. ஆனா ரேஷ்மா முழிச்சுக்கிட்டு இருந்தா. அவளோட கண்கள் செவந்திருந்தது. அவ தன்னோட கால்கள் கைகள்னால உல்டாவா நடந்து போனா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவ சுவரை பார்த்தா. அப்புறம் திடீர்னு அவ எழுந்தா. அங்கிருந்து நடந்து போய் சுவர் மேல ஏறிட்டா. சுவர்ல ஏறிட்டு இருந்தா அவ நேரா சீலிங்க்கு ஏறிட்டா. திடீர்னு ஜெயா கண் விழிச்சா. ரேஷ்மா சீலிங்ல ஏறிட்டு இருக்கிறத பார்த்ததும் அவ கத்த ஆரம்பிச்சா. பாயல், பாயல், சீக்கிரம் எழுந்துரு, அங்க பாரு. அவளோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ரேஷ்மாவை பார்த்துட்டு பயந்து போயிட்டாங்க. அப்புறம் ரூமை விட்டு வெளியில ஓடிட்டாங்க. ரேஷ்மா மேலே ஏறினபடி நேரா டெரஸ்க்கு போயிட்டா. ஒரு பேய போல ரொம்ப சத்தம் போட்டு சிரிச்சிட்டு இருந்தா. அப்புறம் அவ டெரஸ்ல இருந்த சுவர்ல நின்னுட்டு இருந்தா. மேரி, பிளடி மேரி, என்னை எதுக்காக கூப்பிட்ட? நான் இப்ப பழி வாங்கியே தீருவேன். அவ்வளவுதான். இத சொன்னதும் ரேஷ்மா டெரஸ்ல இருந்து கீழே குதிச்சா. தரையில அவ விழுந்ததுமே அவ இறந்து போயிட்டா. அப்புறம் உடனே அவ உடம்புல இருந்து பிளடி மேரியோட பேய் வெளியே வந்துச்சு. அப்புறம் வாஷ்ரூம்ல இருந்த அதே கண்ணாடிக்குள்ள நுழைஞ்சிடுச்சு. அப்புறம் அந்த கண்ணாடி உடஞ்சிடுச்சு. பேய் ஆத்மாக்கள் இருக்குங்கிற உண்மைய நிரூபிக்கிறதுக்காக ரேஷ்மா தன்னோட உயிரை இழக்க வேண்டியதாயிடுச்சு. இந்த பிளடி மேரி யாரு, அது என்ன, இது யாருக்குமே தெரியாது. ஆனா அவளை கூப்பிட்டா அவ நிச்சயம் வருவா.
பாயலுக்கும் ஜெயாவுக்கும் மட்டும்தான் தெரியும் அந்த பயங்கரமான ராத்திரில என்ன நடந்ததுன்னு. போலீஸும் அவங்க சொன்னதை நம்பவே இல்லை. ரேஷ்மாவோட மரணம் ஒரு மர்மமாயிடுச்சு.